ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரா. நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். எல்லாரும் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, அது என்ன அஷ்டமி பூஜை எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது இன்னைக்கு நேற்றுக்குள்ள ஏறத்தாழ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இது நடந்துட்டுருக்கு. அஷ்டமி அன்னைக்கு நரசிம்மருக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு நான் செய்யக்கூடிய ஒரு பூஜை அது வந்து இதில் எல்லாரும் கலந்துக்கலாம். இன்னார் அன்னார் தாங்கிறது கிடையாது, விருப்பம் உள்ள எல்லாரும் கலந்துக்கலாம். என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, பொறுமை அவசியம் மிக்க நம்பிக்கையோடு அங்கே பொறுமையோடு வந்து இருந்து சேவிச்சோம் அப்படின்னா நரசிம்மர் அந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிற உணர்வு நான் சொல்ல வேண்டியதில்லை, அவங்க அவங்களுக்குள்ள மனசுல ஏற்படும். நரசிம்மர் அந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிற உணர்வு, அந்த சென்ஸ் நீங்க உணர்வீங்க. ஆஹ் உண்மையாகவே இது நடக்கிறது ஒவ்வொரு அஷ்டமிக்கும் உண்டு. நரசிம்மருக்கு நடக்கக்கூடிய பூஜைகள் தான் இது வந்து, வேற எதுவும் கிடையாது. இங்கே நீங்கள் எதுவும் வாங்கிட்டு வரக்கூடாது, தயவு செய்து. முதல் கண்டிஷன் அதுதான் இங்கே வர்றது அப்படின்னா, நான் நெய் வாங்கிட்டு வரேன், நான் இல்லை அதை வாங்கிட்டு வரேன், நான் இதை வாங்கிட்டு வரேன், கூடவே கூடாது. வெறுமன மனசுல நம்பிக்கையோடு வந்து இருந்து பூஜையை செய்வீங்க. ஹோமம் நடக்கும், ஹோமத்தை சேவிக்கலாம். பொறுமை அவசியம் இருக்க, பொறுமை கண்டிப்பாக வேணும். பொறுமை இல்லைன்னா இந்த இடத்துல உட்கார முடியாது. பொறுமை இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து உட்கார முடியும். ஒரு தடவை வந்து சேவிச்சிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப வரணுங்கிற எண்ணம் தன்னால் உங்களுக்குள்ள ஏற்பட்டுரும். இங்கே வந்து நம்பிக்கையோட அந்த என்ன உங்களுக்கு மேக்சிமம் பரிகாரங்கள் வந்து கோவிலுக்கு போக சொல்லி வரும், அன்னதானம் பண்ண சொல்லி வரும். இது வரைக்கும் அப்படி தான் வந்திருக்கு. அப்படி வரக்கூடிய விஷயங்களை ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் அதே போல் மாற்றம் இல்லாமல் செஞ்சீங்கன்னா கைமேல் பலன் கண்டிப்பாக உண்டு. நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும் காரணம். நரசிம்மரோட டைரக்ட் இன்ட்ராக்ஷன் தான் இது வந்து, வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாதுங்க. இதுக்கு எந்த சர்வீஸ் சார்ஜஸும் கிடையாது. ஒரே ஒரு சர்வீஸ் சார்ஜ் என்ன அப்படின்னா உங்கள் பொறுமை தான். பொறுமை அவசியம் இங்கே வந்தாச்சு அப்படின்னா. ஏன்னா சில பேர் பார்க்கும் பொழுது சட்டுன்னு முடிஞ்சிடும், சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பல பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ரெண்டாவது, இந்த பிரச்சனைக்கு மட்டும்தான் இங்கே பார்க்கறது. அதே போல் இவன் இந்த மதத்தை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் பார்க்கறது, இந்த தெய்வத்தை வழிபடுறவங்களுக்கு மட்டும்தான் பார்க்கறது அப்படிங்கிறதும் கிடையாது. உங்களுக்கு நரசிம்மர்கிட்ட நம்பிக்கை இருந்ததுன்னா யார் வேணாலும் வரலாம். இங்கே யார் வேணாலும் வந்து இதை கலந்துண்டு பலனை பெறலாம். இந்த பூஜையை வந்து நரசிம்மருக்கு நான் பண்ணக்கூடிய பூஜை, அதில் நீங்கள் எல்லாம் கலந்துண்டு உங்களுக்கு பலன் வரணும் அப்படிங்கிறது மனசில் ஒரு பிரயாசை. ஒரு தடவை நீங்கள் வந்து இங்கே ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இங்கே என்ன நடக்கிறதுங்கள உங்களுக்கே தெரியும். எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் இங்கே தீர்வு உண்டு. தீர்வு இல்லாத விஷயங்கிறதே இங்கே கிடையாது. கண்டிப்பாக தீர்வு உண்டு. கண்டிப்பான முறையில் பண கஷ்டம், மன கஷ்டம், என்னால் வீடு வாங்க முடியல, வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, எதுவாக இருந்தாலும் சரி, சில துர்வாத்மாவினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சில பேருடைய செயல்னால ஏற்படக்கூடிய விஷயங்கள், திடீர்னு நன்னா இருந்த பொண்ணு நன்னா இருந்த பையன் திடீர்னு பேய் பிடிச்ச மாதிரி ஆயிட்டா அப்படிங்கிற விஷயங்கள், உடல்நல குறைஞ்சிட்டே போகிறது என்னன்னு தெரியல, உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள், மனசுல நிம்மதி இல்லை அப்படிங்கிற விஷயங்கள், ஆக எல்லா பட்ட பிரச்சனைகளுக்கும் இங்கே அதாவது ஒரு வாக்கு ஒன்று உண்டு. நரசிம்மர் ஒருத்தர் தான் வந்து க்ஷணத்துல ரணத்தை போக்கக்கூடியவர். அதே போல இங்கே வந்தாச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. அது எதனால இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாயிருக்கு அப்படிங்கிறதுக்கும் விளக்கம் உண்டு. அதுதான் முதல்ல சொல்றது. அதை சொல்லிட்டு தான் உங்களுக்கு பரிகாரத்தை ஆரம்பிப்போம். ஆக இங்கே வரும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் எல்லா வகையான சௌபாக்கியங்களும் ஏற்படும்.
என்னோட பேர் தினேஷ். நான் அரிட்டாபட்டிலேருந்து வர்றேன். இப்போ அண்ணா வந்து கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு தெரியும். இப்போ படிப்படியாக பார்த்துட்டு இருக்கேன். அதில் வந்து அஷ்டமி பூஜைக்கு இங்கே வந்து இப்போ பார்க்குறது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு இது கிடைக்காத விஷயம். ஏன்னா நம்ம வரணும்னு நினச்சாலும் அந்த டைம் அமையாது. இந்த மாதிரி வந்து பார்க்குறது வந்து ஈஸியாக இருக்கும். அதே போல் நம்ம கஷ்டங்கள் மற்ற பிரச்சனைகள் எல்லாமே சொன்னாலும் அதுக்குரிய சொல்யூஷன் உடனே சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணுங்க சிம்பிளாக சொல்லிடுவாங்க. அதே போல் நம்ம வெளியில் டோக்கன் வாங்கிட்டு பார்க்குறோம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்தா நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு கடைசி வரைக்கும் அவங்க பொறுமையாக பார்த்துட்டு தான் போவாங்க. ஆனால் நம்ம அவசரப்பட்டு முன்னாடி போனோம் அப்படின்னு சொல்லி இங்கே கொஞ்சம் அந்த பதட்டமாக இருக்கிறத மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். வணக்கம்.
சொந்த ஊர் கச்சைகட்டி. நல்லா சொல்கிறாரு சாமி.
நாங்க இங்க மதுரையில இருந்து தான் வந்திருக்கிறோம். ஆஹ் நாங்க சுவாமியை பார்க்க இதுதான் எங்களுக்கு முதல் முதல்ல. நாங்க ஒரு மன சஞ்சலத்தோட வந்தோம். ஆனா நாங்க மன நிறைவோட நாங்க வெளியில போறோம். நாங்க என்னெல்லாம் கேட்கணும்னு நினைச்சோமோ அத வந்து அதை எப்படி புரிஞ்சு எங்களுக்கு பதில் சொன்னாங்கன்னு தெரியல. நாங்க கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் மன நிறைவா பதில் சொன்னாங்க. நாங்க சந்தோஷமா இந்த இடத்துல இருந்து வெளியில போறோம்.
ஐயா, என்னுடைய பெயர் சமயக்கண்ணு, தல்லாகுளத்தை சேர்ந்தவன்.
வரிசை கிரமமாக போய் சுவாமியை பார்த்தேன். சில பிரச்சனைகளில் நான் சொன்னேன். அதை ரொம்ப வாஞ்சையோடு கேட்டு அந்த பிரச்சனைக்கெல்லாம் தெளிவான ஒரு பதில் சொல்லி என்னைய ரொம்ப சாந்தப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி பக்தர் பக்தி பக்திமான் அவர்களுடைய ஆசிர் அவர்களுடைய அருட்கடாட்சியத்தில் எங்களை போன்ற ரொம்ப பேரனுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகுதுன்னு சொன்னால் அது எல்லாம் கடவுளனுடைய சக்தி. வாழ்க, வணக்கம்.
நான் இந்த மாதிரி ஐயர் பங்களாவிலேருந்து இருந்து பாலாஜி சாமியை பார்க்க நான் மாதம் மாதம் வந்துடுவேன். அவர்கிட்ட பார்த்தா ஏதோ திருப்தியாக இருக்கும் மனசு. அதனால் பாலாஜி சாமியை பார்த்துட்டு போக வந்தேன் இன்னைக்கு.
வணக்கம்ண்ணா, என் பேர் தினேஷ். நான் மதுரையிலேருந்து வரேன். சொக்கிக்குளம் தான் என் ஏரியா. நான் அண்ணாவோட யூடியூப்பை நிறையா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு அண்ணாட்ட வந்து நான் வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். நல்ல பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள்னால என்னுடைய ஏற்கனவே நடந்த விஷயங்கள் சில விஷயங்கள் என்னை சுற்றி என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது உண்மையிலேயே கொஞ்சம் ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. இப்போ இதையும் நான் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிறேன். இதனால வந்து எனக்கு எனக்கும் என் ஃபேமிலிக்கும் என் சரௌண்டிங்ஸுக்கும் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனான விஷயங்கள் நடக்கும்ன்றத சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி.
என்னுடைய பேர் பரமசிவம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சாமியை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்தேன், வாழ்க்கையில் ஒரு விரக்தியோடு இருந்தேன். சாமியை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு புது தெம்பு வந்துருச்சு. ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு. நிச்சயம் அது நல்லபடியாக நடக்கும், நல்லதே நடக்கும்.
வணக்கம். நான் தல்லாகுளத்தில் தான் இருக்கேன். சாமியை ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துருக்கேன். அப்போ வந்து நான் குலசாமிக்காக கேட்டிருந்தேன். அவங்க சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரியே குலசாமி எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் அதை போய் இப்போ வணங்கிட்டு இருக்கோம். இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்க அஷ்டமி பூஜை இல்லை, அதுக்கப்புறம் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போவும் வந்து கேட்டிருக்கேன். நல்லா சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்க சொல்கிறது. சில விஷயங்கள் வீடு சம்மந்தப்பட்டது கேட்டிருந்தேன். அதுவும் நான் சொல்ல முன்னாடியே அவங்க வந்து இன்ன இடம் இன்ன இது இப்படி இருக்கீங்க அப்படின்றத கரெக்டாக சொன்னாங்க. அதுவே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி என் பையனுக்கு கேட்டேன். என் பையனுக்கும் பொண்ணு நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வைகாசிக்கு முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டே ஒரு தடவை கேட்டப்ப அவங்க சொன்னாங்க வேலை கிடச்சிரும்னு சொன்னாங்க. அதே மாதிரியே என் பையனுக்கு வேலை கிடச்சிருச்சு. அவன் சென்னையில் எழிலகத்தில் வேலை பார்க்குறான். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம் அவங்க சொன்னபடி இருந்தது. இப்போ திருமணத்துக்காக வந்தேன். அதுவும் வைகாசியில் அமைஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக அமையும் அப்படிங்கிறது ரொம்ப நம்பிக்கை இருக்குது எனக்கு. நன்றி.
நான் வந்து என் பேர் ரூபி. நான் மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக வேலை பார்க்குறேன்.
ஐயா ஐயா வந்து எனக்கு ஒரு பத்து வருஷமாக நான் வந்து பார்த்துட்ருக்கேன். எனக்கு வந்து மன அமைதி, ஸ்கூலோட வளர்ச்சி மற்றும் என்னோடய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு வந்து ஐயா சொல்கிறாரு. இந்த அஷ்டமி நாளில் வந்து பெருமாளோட ஆசீர்வாதம், நரசிம்மரோட ஆசீர்வாதத்தோட நான் நல்லா நிம்மதியாக ஹ ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன். நன்றி ஐயா.
அலங்காநல்லூர் சாமியை பார்த்ததுல எனக்கு ரொம்ப திருப்தி, நல்லா இருக்கு. எப்பயுமே நான் வந்து ஒரு சாமியை நான் பார்த்துட்டு பார்த்துட்டு போனால் அவருக்கு எனக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். ஆ.
என்னோட ஊர் தல்லாகுளம், கம்மாமலை தெருவில் இருக்கேன். இதோட சாமிகிட்ட இதோட மூணாவது தடவை வந்திருக்கேன். என் பேர் புனிதா. என் வீட்டு பிரச்சனைக்காண்டி ஐயாவை பார்க்க வந்திருக்கேன். எனக்கு நல்லது தான் நடந்திருக்கு இதுவரையே. என் பக்கத்தில் உள்ளவங்களையும் சொல்லி நான் வர வச்சிருக்கேன். நானும் இப்போ வந்து பார்த்துருக்கேன் மூணாவது தடவை.
நான் வந்து ச மதுரை அண்ணா நகர்லேருந்து நான் வர்றேன். இதான் ஃபஸ்ட்டு டைமு. தங்கச்சி மூலியமாக தான் இது கேள்விப்பட்டேன். அவங்க வந்து சாமி நல்லா பார்க்குறாங்க, போயிட்டு வாக்கான்னாப்புல. ஆனால் வந்து நான் கேட்டதுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் கேட்டேன். நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமான நிறைவோடு நான் போகிறேன். நான் நல்லபடியாக நடக்கும்னு உறுதியாக நம்புகிறேன். நான் வாழ்த்துக்கள்.
எஸ் ஆலங்குளம் அங்கேருந்து வர்றேன். நான் ஸ்கூல் வேலை பார்க்குறேன். சாமிகிட்ட வந்து நல்லா சொல்கிறாரு, அது நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துருக்காரு.
சொல்லு.
த இதில் சப்பானிக்கல் தெருலேருந்து வர்றோம். இந்த மாதிரி குறி பார்க்க வந்தோம், நல்லா சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
இவரை வந்து பாலாஜி சாமியை வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக தெரியும். நல்லா ஒரு குறி சொல்கிறதுல நல்லா தெளிவாக விவரமாக பொறுமையாக சொல்கிறாரு. அதுவே எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அவர் சொல்கிறதும் ஓரளவுக்கு நல்லா நல்லா பலிக்குது. அவருக்கு நன்றி.
மதுரை சிம்மக்கல்லேருந்து வர்றேன். சாமியை பாருங்க அப்படின்னாங்க. அவரை பார்த்தேன். என் மகனுக்கு மேரேஜ் வந்து தள்ளி போய்கிட்டே இருந்தது. அவர் சில இதை சொல்லியிருக்காரு. குலதெய்வத்துக்கு அவன் பிறந்த நட்சத்திரத்தை அன்னை அன்னைக்கு மாதம் மூணு மாதம் தொடர்ந்து அவன் கையில் பன்னெண்டு தேங்காய் வைக்க சொல்லியிருக்காரு. மூணு தீபம் நெய் விளக்கு போட சொல்லியிருக்காரு. இருபத்தோரு நாளில் அவன் செஞ்சு இருபத்தோரு நாளில் நல்லது நடக்கும் அப்படின்னு, எந்த திசையில் பொண்ணு வருது, வடக்கிலேயும் வரும், மூத்த பொண்ணு வரும், சொந்தத்தில் தான் முடியும்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் நம்புகிறோம்.
நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு பார்க்க வந்திருக்கேன். அது பிறகு இடையில வரவே இல்லை. போ போன மாதம் வந்தேன், கேட்டு போயிருக்கேன். ஒன்று ஒன்று சொன்னாங்க. இப்போ திருப்பி நீ கேட்க வந்திருக்கேன். சொன்னது சரியாக இருக்குன்றதில் நாங்கள் பண்ணி வந்து இப்போ வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்ப்பா.
நல்லா சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு நல்லா பொறுமையாக நிதானமாக நம்ம கேட்குறதுக்கு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு போனோம்னா கொஞ்சம் மனக்கவலை தீருன்ற அளவுக்கு நல்லா சொல்கிறாங்க.
தல்லாகுளம் கண்ணா மேலத்தெரு. என் பேர் விஜயலட்சுமி. பார்க்க வந்தேன், நல்லா சொல்கிறாங்க. கடவுளுக்கு வணங்க சொல்லியிருக்காங்க. தீபம்லாம் போட்டு கரெக்டாக வேணா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க. நம்பிக்கையாக இருக்குது.
நான் தல்லாகுளத்துலேருந்து வரேன். நல்லா சொல்கிறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மானாமருதியிலேருந்து வர்றேன். என்னோட பேர் மாரிமுத்து. ஐயா வந்து பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீண்ட நாள் ஒரு போராட்டம். ஐயா வந்து அதுக்குரிய சில விஷயங்களை சொன்னார். ரொம்ப க சில இடங்கள் போனோம்னா அது சில அங்கே போகணும் இங்கே போகணும் வேறு இடம்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் பெருசாக இதெல்லாம் இல்லை. சாமி தான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம மதுரை வசந்த வசந்த நகர். இந்த இதுதான் ஃபஸ்ட்டு தடவை வந்தோம். மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஏதோ எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பாரமே இறக்கி வச்சுட்டு போகிறோம். எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மன திருப்தியோடு போகிறோம். ரொம்ப நல்லா இருக்குது.
வணக்கம், என் பேர் தினேஷ்குமார். நான் திருமூர்ல இருந்து வரேன். எனக்கு இந்த ஜாதகம் இதெல்லாம் பார்க்கறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் அம்மா வற்புறுத்துறாங்கன்னு வந்தேன். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் எனக்கே ஒரு மன திருப்தியான மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ பிஸ்னஸ் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரியல் எஸ்டேட்டு, சிவில்ண்டு. எனக்கு எந்த ஒரு ச சப்போர்ட்டும் இல்லை பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது. நான் எந்த இதுக்கு போனாலும் தடைங்களாகவே வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு கிளாரிட்டி வருது. இனிமே சாமியை பார்த்து நான் எதனாலும் இது பண்ணிக்கலாம்னு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் நீங்கள் வரலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா எதனாலும் வந்து நீங்கள் சாமிஜிகிட்ட கேட்டுக்கலாம். Thank.
நான் சாமியை பார்க்க மாதம் மாதம் வந்துடுவேன். எனக்கு எதுனாலும் வந்து சாமிக்கிட்ட கேட்டுட்டு போகிறேன். என்னோடய பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டு வருது. நானும் நாலு பேர்கிட்ட சொல்கிறேன், அவங்களுக்கும் நல்லபடியாக நடக்குது. எல்லா விஷயங்களும் அவங்களுக்கும் சாமி சொல்ல சொல்ல ஒரு ஒரு விஷயங்களா நடக்குது. அதனால் எங்களுக்கு சாமி தான் மெயினு.
வணக்கம். நம்ம தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு சைடில் உர்சா பக்கத்தில் வந்து நம்ம பெருமாள் கோயில் பூசாரி வந்து எல்லாத்துக்கும் வந்து குறி சொல்கிறாரு. அதை வந்து நாங்கள் பார்க்கலாம்னு இன்னைக்கு வந்தோம். அவர் சொன்னது எல்லாமே வந்து திருப்திகரமாக இருக்குது. எல்லாமே அவர் சொன்னது எல்லாம் கரெக்டாக இருக்குது. கூடிய விரைவில் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து எல்லாம் நல்லபடியாக எல்லாம் அந்த கடவுள் தான் எல்லாம் செஞ்சணும். என் பேர் தவமணி, ஊர் வந்து பனங்காடி.
ஆ வணக்கம் ஐயா. நான் தல்லாகுளத்துலேருந்து அனுப்பநாடி உறவின் முறையிலேருந்து பேசுகிறோம். எங்கள் குலதெய்வம் சாமி கும்பிடல ரொம்ப நாளாக தடையாகி போயிருந்ததில் ஐயாவை பார்த்து இங்கே வந்து குறி கேட்க வந்தோம். அவர் எங்களுக்கு வந்து நல்லபடியாக நீ நடக்கும், அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாத, நல்லபடியாக சொல்லியிருக்காரு. எங்கள் பங்காளிகள்லாம் வந்திருக்காங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் இதில் பிரச்சனையில் கொஞ்சம் தவங்கி வராமல் இருந்திருக்காங்க. அவங்களும் இந்தபடி நல்லபடியாக வருவாங்கன்ற நல்ல செய்தியை சொல்லியிருக்காரு. எங்களுக்கு மனது திருப்தியாக இருந்திருக்கு. எங்களுடைய பங்காளிகளாம் சந்தோஷமாக இதை கொண்டாடணும்னு அவர் அருளாசிச்சிருக்காருங்க.
தல்லாகுளத்துல தான் இருக்கோம். நாங்கள் மூணு தான் நாலு தலைமுறையாக இருக்கோம். உங்களோட பூர்வீகமும் தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து உண்மையுமே அனுகிரகமாக சொல்கிறதுன்றது வந்து தத்துவம் நம்முடைய குறைகளை வந்து கேட்க வந்தோம். முழுமையாக வந்து அவர் வந்து பூர்வீகத்தையும் சொல்லி இப்போ நடக்கிறது நடக்க போகிறதையும் வந்து உண்மையாகவே ஃப்ரீயாக வந்து சொல்கிறது வந்து யாருக்கும் இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது. பெருமாளுடைய அருள், இந்த நரசிங்க பெருமாளை இறக்கி நேரடியாக வந்து அவரே தத்துவமாக சொல்லி நிவர்த்தியினுடைய பலனை சொல்கிறார். அதுதான் பெரிய விஷயம். நடக்க போகிறதுக்குரிய பலனை இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு பரிகாரங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப உண்மையுமே மெய் சிலுக்க வைக்கிறது. நல்ல விஷயம்.
நான் சும்மா கொஞ்சம் மனசில் இதாக இருந்ததுனால சாமியை பார்த்து எல்லா விஷயம் கேட்டு போகலான்னு வந்தேன். சாமியை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா துன்பங்களும் விலகுன மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அவர் சில விஷயங்கள் எனக்கு சொல்லியிருக்காரு, அதுபடி நான் செய்கிறதுக்காக போயிட்டுருக்கேன்.
நாங்கள் தல்லாகுளத்தில் தான் இருக்கோம். எப்படி நாங்கள் எதிர்பார்த்துட்டு வந்தோமோ அதை வந்து ஃபில் பண்ணுற அளவுக்கு சார் சூப்பராக சொன்னார் சாமி.
மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது சார்கிட்ட கேட்டதுக்கு. சரி.
ம் மதுரையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் மதுரையிலேருந்து அக்கா தங்கச்சி. நல்லா சொன்னார் சார்.
பேர் விமல், ஊர் மேலூர். அண்ணா சொன்னது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நல்ல ஒரு யூஸாக இருந்துச்சு.
எங்கள் ஊர் வந்து தல்லாகுளம். என் பேர் ஜெயலட்சுமி. நாங்கள் வந்து சாமிகிட்ட வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம். அவங்க சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லபடியாக நடக்குது. நாலு அஞ்சு மணிக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. எல்லா மக்களும் இங்கே வந்து இருந்து பார்த்துட்டு போகிறாங்க.
மிளகரணையிலேருந்து வரேன். முன்னாடி இங்கே தல்லாகுளம் இருந்தோம். அப்போ இருந்தே நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். சாமி சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லபடியாக நடக்குது. இப்போது என் பேர் தனலக்ஷ்மி. முன்னாடி வீடு கட்ட முடியாமல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரொம்ப இதாக இருக்கும்போது சாமிகிட்ட கேட்டு தான் நல்லபடியாக வீடு கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணி போய் இருக்கோம். இப்போ தம்பி பையனுக்கு வேலைக்கு ச சாமிகிட்ட கேட்டிருக்கேன். வேலை கிடச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. வரிசையாக எல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நடக்கும்னு நம்பிக்கை முழுமையாக இருக்குது.
என் பேர் எஸ் பாண்டியன், மதுரை தான். அவர்கிட்ட ஒரு ஏற்கனவே முதல் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தேன். சில இதுகள்லாம் வந்து சாமி சொன்னார். அது சொன்னதில் எனக்கு நிறையா மாற்றங்கள் ஆகி திருப்பி சில விஷயங்களுக்கு இப்பவும் வந்திருக்கேன். நான் கேட்டது, நான் அவர்கிட்ட கேட்டது கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சாமி சொல்லியிருக்காரு. மனம் திருப்தியாக இருக்குது. மன அமைதியே நமக்கு நல்ல ஒரு வழிகளையும் சொல்லியிருக்காரு. ரொம்ப மனநிறைவாக இருக்குது.
இங்கே தல்லாகுளத்துலேருந்து வர்றோம். நல்லா சொன்னாங்க சாமி. மன திருப்தியாக வீட்டுக்கு போகிறோம்.
தல்லாகுளத்துலேருந்து வரோம். சாமியை பார்த்தாலே எங்களுக்கு மனம் ரொம்ப சந்தோஷம். நிம்மதியாக வீட்டுக்கு போகிறோம்.
நான் போன அஷ்டமிக்கு வந்தோம். போன அஷ்டமிலேருந்து இந்த அஷ் இந்த அஷ்டமிக்கு வர சொன்னாங்க. ஓரளவு வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு குறைஞ்சி கொஞ்சம் நல்லா இருக்குது வீடு. கோயிலுக்கு குலசாமிக்கு எல்லாத்துக்கும் போக சொன்னாங்க. போயிட்டு வந்திருக்கோம் நாங்கள். இப்போ ஓரளவுக்கு குடும்பம் நல்லா இருக்கு.
ரேஸ்கோர்ஸ் காலனிலேருந்து வரோம். அண்ணாவை பார்க்க வந்திருந்தோம். நல்லா எங்களுக்கு சொன்னாங்க. நிறையா அதுக்கு ப- பரிகாரமும் நிறையா கோயிலுக்கெல்லாம் போக சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் என்னன்னு சொல்கிறோம். இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரோம். அதுக்குனால நாங்கள் நெக்ஸ்ட் டைம் என்னன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம்.
என் பேர் மகேஷ்குமார், ரேஸ்கோர்ஸ் காலனிலேருந்து வரோம். குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. எங்கள் அண்ணாகிட்ட வந்து கேட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குது. எனக்கு போன போன அஷ்டமிக்கு வந்திருந்தோம். பார்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு பிரச்சனை நீட்டாக குறைஞ்சிருக்கு.
என் பேர் வந்து திவ்யா, என் கணவர் பேர் வந்து முருகன். நாங்கள் எங்களோட ஊர் வந்து பூலாம்பட்டி. எங்களுக்கு மனசில் ரொம்ப குழப்பமாகவே இருந்தேன். இங்கே வந்து சாமிகிட்ட கேட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கேன். மன நிம்மதியோடு போகிறேன். நாங்கள் கேட்டதுக்கான பதில் எனக்கு கிடச்சிச்சு.
வணக்கம், என் பேர் திருப்பதி, நிலக்கோட்டை. மாதம் ஒரு முறையாவது சாமியை வந்து பார்த்துட்டு போனால் நிறைய ம மனதில் நிறைய குறைகள் இருக்குது. அதை அவர்கிட்ட கொடுத்துட்டாக்க அழகு மலையான்ட்ட கொடுத்த மாதிரி அந்த ஒரு இது இருக்குது. வணக்கம்.
வணக்கம். நான் வந்து அருப்புக்கோட்டை. பாலாஜி பற்று வந்து கடந்த ஒரு பத்து வருஷமாக எனக்கு தெரியும். ஒரு பிரச்சனையினால் போய் அவரை பார்த்தேன். எவ்வளவோ கோயிலுக்கு போய் எவ்வளவோ செலவு பண்ணி செஞ்சு வந்து க்யூர் ஆகலை. ஆனால் சாதாரண ஒரு மூணே மூணு எலுமிச்சம்பழத்தை வச்சு அவர் சரி பண்ணி கொடுத்தாரு. ஆனால் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அஷ்டமி அஷ்டமி பூஜைக்கு இங்கே வந்து அவரை பார்த்து எனக்கு உண்ட எனக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனாக இங்கே வந்து அவரை பார்த்துட்டு அவர் சொல்கிற அணுகுமுறையில் வந்துட்டு ஒவ்வொரு கோயிலுக்கு போக சொல்லுவார். அங்கே போயிட்டு அது வந்து கோயிலுக்கு உண்டான பரிகாரங்கள் செஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து நான் இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன், இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. யாருக்கிட்டையும் ஒரு ரூபாய் காசு வாங்காமல் காலையில் ஐந்து மணி முதல் சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் வந்து தண்ணி சாப்பாடு எதுவும் சாப்பிடாம உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரநூறு பேர் வந்து இங்கே வந்து அவங்களுக்கு இரநூறு பேருக்கு உண்டான பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து எதனால அப்படின்னா அந்த அழகர் மலையான் அனுகிரகத்துல அவருடைய பாதத்துல அவர் பாலாஜி பற்று கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பாக்கியம் கிடை ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மக்களுக்கு வந்து அவங்க பிரச்சனைகளுக்கு கல்யாணம், வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, தொழில் செய்வது சம்பந்தமாக அனைத்துக்கும் இங்கே வந்து அவங்கவுங்களுடைய கோரிக்கைகளை வைத்து அந்த கோரிக்கைக்கு சில பரிகாரங்களை சொல்கிறார். அதன் பிரகாரம் அந்த பரிகாரங்களை நம்ம கோயில் தலத்துக்கு போய் சென்று அந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நமக்குண்டான பிரச்சனைகள் அகன்று நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அனைத்தும் நமக்கு நல்ல விஷயங்கள் நடைபெற்றிருக்கின்றது. அனைத்து மக்களும் தாங்களுக்குரிய பிரச்சனைகள் இருந்தால் அழகர் கோயில் பாலாஜி பட்டர் அவர் அவர் வந்து தேதிபுரை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அன்று உக்ர நரசிம்மருக்கு பூஜை நடத்தி அந்த பூஜை வந்து காலையில ஐந்து மணிக்கு நடக்கும். ஐந்து மணியிலிருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் வந்து எல்லா மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வை சொல்லி கொடுத்துட்டு தான் அவர் அந்த இடத்துல இருந்து எந்திரிக்கிறார். சாப்பாடு தண்ணி எதுவுமே கிடையாது. யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்து அவர் இங்கே உட்காரல. அந்த பெருமாளுடைய அனுகிரகத்துல அவர் உட்கார்ந்துருக்காரு. அவர் பெருமாளுடைய கட்டளையினால அதை வந்து மக்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறார். வணக்கம்.